ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல்ல இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மிஸ்டர் கிளிக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டோ அக்செப்டிங் ஆர்டர் வந்து, அதாவது டாக்ஸி வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா வந்து தெரிஞ்சிருக்கும். ஒரு வரக்கூடிய இந்த ரேபிடோலாம் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து யாரு முதல்ல டச் பண்றாங்களோ அவங்களுக்கு தான் வந்து அந்த ஆர்டர் வந்து அசைன் ஆகும். ஸோ அதுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா நம்ம டச் பண்ணாம எப்படி வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து நம்மளுக்கு ஆர்டர் வந்து அசைன் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்துட்டு நிறைய வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அது இல்லாமல் நிறைய இந்த அப்ளிகேஷன் பத்தி நிறைய உங்களுக்கு வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, மிஸ்டர் கிளிக். ஸோ இதுதான் வந்து நிறைய வந்து அந்த பேஜ்ல வந்து அடிபட்டு இருக்குது. ஸோ இது வந்து எப்படி யூஸ் பண்றது, எப்படி வந்து இன்ஸ்டால் பண்றது, எப்படி வந்து டவுன்லோட் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம். ஏன்னா இது வந்து பிளே ஸ்டோர்ல அவைலபிளா கிடையாது. ஸோ எப்படி நம்ம டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி இந்த அப்ளிகேஷன் யூஸ் பண்றது தான் வந்து பார்க்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களோட பிளே ஸ்டோர் வந்து ஓப்பன் பண்ணிங்க. பிளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிட்டு மேலே பார்த்தீங்கன்னா நீங்க லாகின் பண்ணி வச்சிருக்கீங்களா, அதை வந்து கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், பிளே ப்ரொடெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு. ஸோ இதை வந்து கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் நீங்க வந்து எல்லா அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணி வச்சிருக்கிற எல்லா அப்ளிகேஷனும் இதுல வந்து ஸ்லோ ஆகும். ஆட்டோமேட்டிக்காக வந்து ஸ்கேன் பண்ணிக்கிட்டே இருக்கும். கூகுள் பே வந்து பின்னாடி வந்து ஸ்கேன் பண்ணிட்டே இருக்கும். ஸோ ஏதாவது வைரஸ் இருக்குதா, இல்லை ஏதாவது பாட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதுவே வந்து ஸ்கேன் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ இதுல நாம என்ன பண்ணணும் அப்படின்னா, மேலே இங்கே செட்டிங்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு பார்த்தீங்கன்னா, மேலே பார்த்தீங்கன்னா டாப்ல ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் இது ரெண்டையும் வந்து நீங்க வந்து ஆஃப் பண்ணிருங்க. ஸோ இது ரெண்டையும் ஆஃப் பண்ணா மட்டும்தான் நாம அந்த அப்ளிகேஷன் வந்து டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ண முடியும். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த அப்ளிகேஷன் நீங்க யூஸ் பண்றீங்க அப்படின்னா தயவு செய்து பிரைவேட்டா, அதாவது தனியா செப்பரேட்டா ஒரு ஃபோன்ல வந்து நீங்க வந்து யூஸ் பண்ணுங்க. ஸோ நீங்க ஆல்ரெடி யூஸ் பண்ணிருக்கிற மெயின் ஃபோன்ல வந்து யூஸ் பண்ண வேணாம். ஸோ டேட்டாஸ் வந்து ஹேக் பண்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால தான் வந்து பிளே ஸ்டோர்லேயே வந்து இது வந்து ரிமூவ் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ நீங்க வந்து இப்போ டாக்ஸி டிரைவரா இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ பர்சனலாக ஒரு ஃபோன் வச்சிருப்பீங்க, அதாவது இந்த டாக்ஸி அப்ளிகேஷன்லாம் எல்லாமே இன்ஸ்டால் பண்ணி வச்சு ஒரு அப்ளிகேஷன் ஒரு ஃபோன் வந்து தனியாக வந்து யூஸ் பண்ணுங்க. ஸோ அந்த ஃபோனில் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இதெல்லாம் இது வந்து பிளே ஸ்டோர்ல இந்த வேலை முடிஞ்சிருச்சுங்களா. ஸோ இது வந்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு குரோம் வந்து ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிட்டு இங்கே சர்ச் வந்து மிஸ்டர் கிளிக் அப்படின்னு சொல்லிட்டு வந்து டைப் பண்ணுங்க. டைப் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்டா ஒரு லிங்க் வரும். ஸோ அந்த லிங்க் வந்து கிளிக் பண்ணீங்கன்னா இந்த ஹோம் பேஜ் வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ அதை நான் காமிச்சிடறேன். அந்த அதுதான் மிஸ்டர் கிளிக்னு ஃபர்ஸ்டா ஒரு இது வரும். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணீங்கன்னா உள்ள என்டர் ஆயிரும். ஸோ என்டர் ஆனதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும் இந்த அப்ளிகேஷனோட இன்டர்ஃபேஸ். இது வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டு கீழே வந்தீங்கன்னா கீழே டவுன்லோட் now அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட மெயில் ஐடி கேட்கும். அதுக்கு அதை நீங்கள் செலக்ட் பண்ணீங்கன்னா டவுன்லோட் ஆயிரும். இந்த இடத்துல இன்ஸ்டால் கேட்கும். இன்ஸ்டால ஜஸ்ட் ஒன்ஸ் கொடுத்துட்டு நீங்க வந்து இன்ஸ்டால் கொடுத்துருங்க.
அந்த பர்மிஷன் வந்து ஆன் பண்ண சொல்லும். அந்த பர்மிஷன் நீங்கள் வந்து ஆன் பண்ணியிருக்கேன். நான் வந்து பர்மிஷன் வந்து ஆன் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ குரோமில் வந்து ஒரு செட்டிங்ஸில் பர்மிஷன் ஆன் பண்ண சொல்லி கேட்கும். அந்த பர்மிஷன் வந்து ஆன் பண்ணிங்க. ஆன் பண்ணி இன்ஸ்டால் பண்ண அப்புறம் ஓப்பன் கொடுத்துட்றேன். ஓப்பன் பண்ண கொடுத்தோம்னா பர்மிஷன் வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா பர்மிஷன் தான் கேட்கும். ஸோ இந்த அப்ளிகேஷன் பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா பர்மிஷன் தான் கேட்கும். இந்த பர்மிஷன் வந்து கிராண்டட் நான் வந்து கொடுத்துட்றேன். கொடுத்ததுக்கப்புறம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உள்ள போயிடும். உள்ள போனதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து அந்த மிஸ்டர் கிளிக் அப்ளிகேஷன் இருக்கு பார்த்தீங்களா? ஸோ இது வந்து கிளிக் பண்ணி இந்த இடத்துல வந்து ஆன் பண்ண எனேபிள் பண்ணி வச்சிருக்கேன். டிசேபிள் இருக்கும், எனேபிள் பண்ணி வச்சிருக்கேன். எனேபிள் பண்ணி வச்சுட்டு ஸோ இந்த இடத்துல வந்து எனேபிள் பண்ணியிருக்கேன். எனேபிள் பண்ணிட்டு மறுபடியும் பேக் வந்துருங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபோன் நம்பர் கொடுத்து லாகின் பண்ண சொல்லி கேட்கும். இல்லை ஜிமெயில வந்து லாகின் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு தான் நீங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்து லாகின் பண்ணிக்கலாம். இல்லை ஜிமெயில் மூலமாகவும் நீங்கள் வந்து லாகின் பண்ணிக்கலாம். ஸோ எப்படி லாகின் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குது. ரெஃபர் கோட் கேட்குது. ரெஃபர் கோட் வந்து ஆப்ஷனில் தான் கொடுத்துருக்காங்க. ரெஃபர் கோட் வேணுமா நான் கீழே டிஸ்கிரிப்ஷன், வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். இந்த ரெஃபர் கோட்ல வந்து போட்டுக்கோங்க. போட்டு நீங்கள் லாகின் கிளிக் பண்ணீங்கன்னா அது வந்து லாகின் ஆயிரும்.
ஸோ இந்த அப்ளிகேஷனோட இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், சப்ஸ்கிரிப்ஷன் வந்து எக்ஸ்பைரி வந்து காட்டுது. ஸோ இது வந்து ஜஸ்ட் கேன்சல் கொடுத்துருங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, ஸோ மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல வந்து வருது. சப்ஸ்கிரிப்ஷன் கொடுத்து, ஏன்னா முதல்ல வந்து ஃப்ரீயாக தான் கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுற மாதிரி இருக்கு. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், சூஸ் எப்படி வந்து நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி. ஸோ டெலிகிராம் செலக்ட் பண்ணீங்க. டெலிகிராம் மூலியமா நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து சென்ட் பண்ணணும். ஸோ இந்த மிஸ்டர் கிளிக் அப்ளிகேஷனில் வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும். ஸோ இது மாதிரி சென்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு சப்ஸ்கிரிப்ஷன்ஸ் வந்து அவங்க வந்து ஆக்டிவேட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ ஆக்டிவேட் பண்ணதுக்கப்புறம் நம்ம இந்த அப்ளிகேஷன் வந்து யூஸ் பண்ணணும். நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். ஸ்டார்ட் சிங்கிள் மோட் இருக்கும், ஸ்டார்ட் மல்டிபிள் மோட் இருக்கும். நம்ம ஸ்டார்ட் சிங்கிள் மோட்லேயே வந்து கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிட்டு இந்த இடத்துல கிளிக் ரேட் இருக்கு பார்த்தீங்களா? ஸோ கிளிக் ரேட் வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி வச்சுக்கணும். ஸோ எத்தனை வாட்டி நீங்கள் அந்த கிளிக் ரேட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த 15 நான் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இது மாதிரி நீங்கள் வந்து எவ்வளோ நேரம் எவ்வளோ செகண்ட்ஸில் அந்த கிளிக் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி லென்த் எவ்வளோ லென்த்தில் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இந்த இடத்துல டைப் பண்ணிக்கணும். டியூரேஷன் வந்து எவ்வளோ டியூரேஷன் உங்களுக்கு வேணும். அப்புறம் 0.0னா கிளிக் பண்ணிக்கிட்டே இருக்கும். இது 1 செகண்ட்ல வேணுமா, இல்லை 2 செகண்ட்ஸ் வேணுமா, இல்லை 5 மினிட்ஸ் வேணுமா, அது மாதிரி நீங்கள் வந்து செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ணிட்டுனா நீங்கள் அந்த அப்ளிகேஷன் வந்து தாராளமாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் முதல்ல வந்து ஸ்டார்டிங் வந்து இது வந்து ஃப்ரீயாக தான் கொடுத்தாங்க. ஸோ இப்போ வந்து சப்ஸ்கிரைப் மெத்தடில் கொண்டு வந்துட்டாங்க. பேமெண்ட் பண்ணி தான் நீங்கள் இந்த அப்ளிகேஷன் வந்து வாங்கி ஆகணும். ஸோ நீங்கள் வந்து அதை கிளிக் பண்ணி டெலகிராமில் போயிட்டு நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணிட்டு நீங்கள் உங்களை ஐடியை வந்து ஆக்டிவேட் பண்ணிட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது யூஸ் பண்ணுற மூலியமா உங்களுக்கு வரக்கூடிய ஆர்டர், அதாவது நீங்கள் ரேபிடோவில் நீங்கள் வரக்கூடிய ஆர்டரை வந்து ஆட்டோமேட்டிக்காக அக்செப்ட் ஆயிரும். ஸோ அதை எப்படி வந்து ஆட்டோமேட்டிக்காக அக்செப்ட் பண்ணுற மாதிரி செட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் அதை வந்து மேக் பண்ணி போடுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் நல்ல ஒரு பெஸ்ட்டான உங்களை நீங்கள் சந்திக்கிறேன். Thank you so much.